வணக்கங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க, ஒரு மனிதனுடைய சாதகத்தில் வந்து லக்கணத்துக்கு இப்போ பதினொன்று கூட லக்கணத்தில் உட்காந்தாலும், பதினொன்று கூட ரெண்டில் வந்து உட்காந்தாலே, பதினொன்று கூட ஏழில் போய் உட்காந்தாலே அவருக்கு வந்து ரெண்டாம் தார அமைப்பு தான் அவருக்கு கணக்கில் வரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து அவர் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தாறு வயசு இருபத்தி ஏழு வயசில் அவர் வந்து பொருத்தம் பார்க்க வர்றாங்க, இருபத்தஞ்சி வயசில் வந்து பொருத்தம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா ஒத்தப்படையில் தான் வருவாங்க. பொருத்தம் பார்க்கறது இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு, இருபத்தி மூணு இப்படி இந்த ஒத்தப்படைங்கிற வரிசையில் தான் அவங்க வந்து வரன் பார்க்க பொருத்தம் பார்க்க வருவாங்க. அப்போ நம்ம நம்ம சாதகத்தை வந்தோடனே பார்த்தோன்னே நம்ம பார்ப்போம், பதினொன்று கூடையும் லக்கணத்துக்கு வந்துட்டார், பதினொன்று கூடையும் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு, பதினொன்று கூடையும் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? ஏங்க இந்த தம்பிக்கு வந்து ரெண்டு தாரம் இரு தாரம் அமைப்பு இருக்குதுங்க. இரு தார அமைப்புங்கும்போது ரெண்டாம் தார அமைப்பு இந்த தம்பிக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. அது எப்படிங்க என் பையன் இப்படி சொல்கிறீங்க, யாருமே இப்படி சொன்னது கிடையாது, நீங்கள் எப்படி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த பதினொன்று கூடைய லக்கணத்திலே ரெண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல வரணும். அவரோட திசை எப்போ வருதுன்னு மெயினாக பார்க்கணும். ஏற்கனவே திசை வந்து முடிஞ்சுதா, திசை வருமா என்னங்கிறத மெயினாக அதை பார்க்கணும். பார்க்காம நம்ம ஏதோ ஒரு பலன் சொல்லிட்டோம்னா தப்பாக போயிடும். அவங்க வந்து பார்க்குறது வந்து பொருத்தம் பார்க்க தான் வந்துக்கிறாங்க. அவங்க வந்து பொருத்தம் பார்த்துட்டு கட்டம் பார்த்து சொல்லுங்கள், அதை பார்த்து அது நிறைய கேள்வியெல்லாம் கேட்பாங்க. பொருத்தம் இருக்கா, திசா சந்தி இல்லையா, ரெண்டு பேர்த்துக்கு ராகுக்கு எப்படி இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம பொருத்தம் குறித்து நம்ம எழுதி கொடுத்துட போகிறோம், அவ்வளோதான். இந்த கட்டம்னு பார்க்க போகும்போது என்னென்னா பதினொன்று கூடையும் சொல்லக்கூடாது. அந்த பதினொன்று கூடைய ரெண்டாம் இடத்துல லக்கணத்தில் ஏழாம் இடத்துல போய் பதினொன்று கூடை இருந்தேன் அப்படின்னா இவருக்கு வந்து ரெண்டாம் தாரம் அமைப்பு இருக்குது. சரி, இதே ஏழு கூடைன்னு சொல்லக்கூடாது எப்படின்னா அதையும் மெயினாக பார்க்கணும். ஏழு கூடையும் எட்டுக்கு போயிட்டாரு, அப்போ அந்த கல்யாணம் முடிஞ்ச ஒரு குறிப்பிட்ட நாள் அந்த ஏழு கூட எட் அந்த ஏழு கூடையுமே எட்டுக்கு போய் அவன் திசை வரப்போகுது அப்படின்னா என்ன ஆகும்? குடும்பத்தில் பிரச்சனை வருமா? பிரிவினை கொடுக்கும். இந்த மாதிரி பிரிஞ்ச பிரிவினை கொடுக்குங்க. லக்கணத்துக்கு பதினொன்று கூடையும் சொல்லக்கூடாது. லக்கணத்தில் உட்காந்துருக்காரு, ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு, ஏழாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. ஆனால் ரெண்டாம் தாரம் இருதாரம் அமைப்பு இந்த சாதகருக்கு இருக்குது. என்னதான் நீங்கள் பரிகாரம் செஞ்சாலும் என்ன பண்ணாலும் சரி, அந்த பதினொன்று கூடிய திசை இன்னும் டைம் இருக்குதுங்க, நாலு வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரிங்க ஏழு கூடிய வந்து எட்டாம் இடத்துல போய் ஏழு கூடிய திசை வருது அப்படிங்கும்போது என்னென்னா ரெண்டு இடத்துக்குள்ள பிரிவினை வருமா? இது எப்படிங்க ஒருத்தர் பொருத்தம் பார்க்க வந்தவங்ககிட்ட இவ்வளோ இவ்வளோ பிரச்சனையும் அந்த சாதகத்தில் இருக்குது. நம்ம சொன்னோம்னா அவங்க மன வருத்தம் பண்ணுவாங்க. பாருங்க, பொருத்தம் பார்க்க வரவங்க பொண்ணு வீட்டு சைடில் பத்து பேர் வருவாங்க, ஆம் மாப்பிள்ளை வீட்டு சைடில் ஒரு பத்து பேர் வருவாங்க. இப்படி பத்து பேர் இருபது பேர் வந்து உட்காந்துக்கிட்டு ஏன்னா கல்யாணமே முடிஞ்ச மாதிரி பேசுவாங்க. கல்யாணமே முடிச்சிட்டோம் நாங்கள், இந்த சொந்த பந்தம் வரவங்களாம் அப்படி தான் பேசுவாங்க. எல்லாம் இதிலே ரெடி ஆகும், ரெடி பண்ணி கொடுப்பா அப்படி இப்படின்னு அதை இதுன்னு பேசுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் சொல்லுவோம், ஆனால் நாங்கள் வந்து மறைச்செல்லாம் வைக்க மாட்டோம். ஐயா கோச்சிக்க வேண்டாம், இந்த சாதகருக்கு வந்து அதாவது பதினொன்று கூடைய லக்கணத்தில் இருக்கார், ரெண்டில் இருக்காரா ஏழில் இருக்காரா அப்படிங்கிறத எடுத்து பார்த்து சொல்லிட்டு அந்த திசை புத்தி எப்போ வரும், வருமா வராதா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து முறையாக சொல்லிடணும். அதாவது நம்ம சோசியர் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கரகம் இதுக்கு நம்ம வந்து மறைச்சிலாம் பேச வேண்டாம். உள்ளதை உள்ள நானே உள்ளதெல்லாம் உள்ளதபடி சொல்லிடுவேன். ஐயா இந்த திசை பதினொன்று கூடிய திசை ரெண்டாம் இடத்துல இருக்குது, ஏழாம் இடத்துல இருக்குது, லக்கணத்தில் இருக்குது. அடுத்து அந்த திசை வரப்போகுது. கண்டிப்பாக அந்த தம்பிக்கு வந்து ரெண்டாம் தாரம் அமைப்பு தான். இப்போவே ரெண்டாம் தாரம் கல்யாணம் முடிச்ச பொண்ணு இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்து மேரேஜ் பண்ணிங்கன்னா குழந்தை பெற்றுக்கிட்டு அவங்க வீட்டில் நீட்டாக போயிட்டுருப்பாங்க. அதை விட்டுட்டு நான் மேரேஜ் ப்ரெஸ்ஸான பொண்ணு தான் பண்ணுவேன்னு சொல்லி நீ பண்ணிட்டீங்கன்னா அது வாரத்து கோர்ட்டுன்னு போய் நிற்கும். அப்புறம் வந்து ரெண்டாம் தாரம் நீங்கள் இன்னொரு பொண்ணை தான் வந்து பார்த்து மேரேஜ் பண்ணுற மாதிரி வரும் அப்படின்னு நம்ம ஓப்பனாக பேசிட்டா நம்ம மேலே ரொம்ப கோவப்படுறாங்க, நம்ம மேலே ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்படியே இப்போ இப்படி நம்ம பேசும்போது நான் எல்லாம் வந்துங்க நான் ஓப்பனாக பேசிடுவேன். அவங்க என்ன வரட்டும் வராமல் கூட இருக்கட்டும், இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் நம்மளை பார்த்துக்கிட்டு தானே இருக்குது, அது ஒன்றும் மறுக்காது அல்லவா. ஆனால் அவங்க கோவப்பட்டு போயிடுறாங்க. என்ன இப்படி சொல்கிற, நம்ம முடிச்சிடலாம், ஒரு தேவை முடிய போகுதுன்னு நினச்சிட்டு வந்துக்கிறோம், இவர் வந்து இப்படி பேசுகிறாரு அப்படின்லாம் நிறைய பேர் வந்து என் காதாரே பேசியிருக்கிறாங்க. அதாவது அனுசரித்து பே பண்ணுங்க பேசுங்கன்னா என்னங்க பேசுறது? ஏன்னா கட்டம் நாளைக்கு நாம நான் விட்டுட்டாலும் இன்னொரு சோசியர் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் அசிஸ்ட் பண்ணி இல்லை நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வர்றவங்க. என்னத்தை போய் பேசுறது, இதெல்லாம் தப்புங்க, அப்படிலாம் நம்ம பேச முடியாது. நாளைக்கு வந்து நான் விடுங்க இன்னொரு சோசியர் கைக்கு அந்த அந்த ரெண்டு சாதகம் பொருத்தமாக மாட்டது எல்லாமே போச்சுன்னா அவர் என்ன சொல்லுவார்? ஏங்க இந்த மாதிரி இருக்குது, இது யார் குறித்து கொடுத்தது? இப்போ நம்ம ஒருத்தர் குறித்து கொடுத்தது தப்பாக இருந்தால் நம்ம சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி தானே அடுத்தவங்களும் நம்ம சொல்லுவாங்க. அதனால நான் யாராக இருந்தாலும் சரி, திசா சந்தி இருக்கா, பொறுத்த ரெண்டு பேத்துக்கு என்ன மாதிரி இருக்குது, கட்டம் எப்படி இருக்குது, ராகுக்கேது எப்படி இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்குது, இவருக்கு வந்து ரெண்டாம் தாரம் அமைப்பு இருக்கா இல்லையா என்ன அப்படிங்கிறது, அந்த பொண்ணுக்கு வந்து எப்படி இருக்குது, தார தோசை சம்மந்தப்பட்டது இருக்கா, இதெல்லாம் வந்து நான் மெயினாக பார்த்துட்டு தான் அதை நான் குறித்து கொடுப்பேன். பொதுவாக வந்து பொருத்தம் பாருன்னா நான் பொருத்தம் பார்த்து நான் ஓகே பண்ணி பொருத்தம் எத்தனை இருக்குது என்னென்னு எழுதி கையில் கொடுத்து ஓரளவுக்கு கட்டம் குழந்தை பாக்கி என்ன இருக்குன்னு நான் அதையும் பார்த்து நான் சொல்லிடுவேன். ம் நீங்கள் அனை அதாவது நேர் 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 நீங்கள் அனைத்து நபர்களுக்கும் ஒரு வேண்டுதல். அதாவது எப்படின்னா இப்போ வந்து ஆன்லைனில் நாங்கள் சாதகம் பார்த்துட்டுருக்குறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து டேட்டா பர்த் டைம் பர்த் அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு நான் ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவோம். ம் வாழ்க வளமுடன். என்னுடைய ஃபோன் நம்பரை வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. வாழ்க வளமுடன்.